करार्तमोदकं सदा विमुक्तिसाधकं कलाधरावदंसकं विलासिलोकरक्षकम् अनायकैकनायकं विनाशिदेपदैत्यकं नदाशुभाशुनाशकं नमामि तं विनायकं। नतेतरातिभीकरं नवोदितार्कभास्वरं नमत्सुरारिनिर्जरं नतातिकापदुत्तरं सुरेश्वरं निधीश्वरं गजेश्वरं गणेश्वरं महेश्वरं तमाश्रये परात्परं निरन्तरं समस्तलोकशङ्करं निरस्तदैत्यकुञ्जरं तरेतरोतरं वरं वरेपवक्त्रमक्षरं कृपाकरं शमकरम् उदाकरं यशस्करं मनस्करं नमस्कृतां नमस्करोमि भास्वरम्। अकिञ्चनातिमार्जनं चिरन्तनोक्तिभाजनं पुरारिपूर्वनन्दनं सुरारिगर्वसर्वणं प्रपञ्चनाशभीषणं धनञ्जयादिभूषणं कपोलतानवारणं भजे पुराणवारणं नितान्तकान्ततन्तकान्तिमन्तकान्तकात्मजम् अचिन्त्यरूपमन्दहीनमन्दराय कृन्तनं हृदन्तरे निरन्तरं वसन्तमेव योगिनां तमेकदन्तमेव तं विचिन्त्ययामि सन्ततं। महागणेशपञ्चरत्नमातरेण योऽहं प्रजल्पति प्रभातहे हृदि स्मरणद्गणेश्वरम् आरोगतमतोक्षतां सुसाहितीं सुपुत्रतां समायुधायुरष्टपुत्तिमप्युपैसोशिरसा श्रीगणेशपञ्चरत्नस्तोत्रं सम्पूर्णं। ஸ்ரீ ஆதிசங்கராச்சாரியார் அருளியது காலபைரவ அஷ்டகம். தேவராஜசேவ்யமான பாவனாங்கிரி பங்கஜம் வியாழயஜ்ஞசூத்திரமிந்துசேகரம் கிருபாகரம் நாரதாதியோகிபிருந்தவந்திதம் திகம்பரம் காஷிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. பானுகோட்டிபாஸ்வரம் பவாப்திதாரகம் பரம் நீலகண்டமீப்சிதார்த்ததாயகம் த்ரிலோச்சனம் காலகாலமம்புஜாட்சமக்ஷசூலமக்ஷரம் காஷிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. शूलटङ्कपाशतण्टपाणिमादिकारणं श्यामकायमादिदेवमक्षरं निरामयं भीमविक्रमं प्रभुं विचित्रताण्डवप्रियं काशिकापुरादिनाथ कालभैरवं भजे। भुक्तिमुक्तिदायकं प्रशक्तचारुविग्रहं भक्तवत्सलं शिवं समस्तलोकविग्रहं निग्मनन्मनोह्यहेम किङ्गिणीलसत्कटिं काशिकापुरादिनाथ कालभैरवं भजे। धर्मसेतुपालकं तु धर्ममार्गनाशकं कर्मपाशमोषकं सुशर्मदायकं विभुं स्वर्णवर्णकेशपाशशोभिताङ्गमण्डलं काशिकापुरादिनाथ कालभैरवं भजे। रत्नकादुकाप्रभापिरामपादयुग्मकं नित्यमद्वितीयमिष्टदैवतं निरञ्जनं मृत्युदर्पणासनं कराळदंष्ट्रमोक्षणं काशिकापुरादिनाथ कालभैरवं भजे। अट्टहासपिन्नपद्मजाण्डकोशसन्ततिं दृष्टिपादनष्टपापजालमुक्त्रशासनम् अष्टसिद्धिदायकं कपालमालिगन्तरं काशिकापुरादिनाथ कालभैरवं भजे। भूतशङ्कनायकं विशालकीर्तिदायकं काशीवासिलोकपुण्यशा பாபசோதகம் விபும் நீதிமார்ககோவிதம் புராதனம் ஜகத்பதிம் காஷிகாபுராதநாத காலபைரவம் பஜே. காலபைரவாஷ்டகம் படந்தி யே மனோஹரம் ஞானமுக்திசாதனம் விசித்திரபுண்ணியவர்தனம் சோகமோகதைன்யலோபகோபதாபநாசனம் தே பிரயாந்தி காலபைரவாங்கிரிசந்நிதும் த்ருவம். காஷிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. காஷிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. ஓம். ஸ்ரீ மாணிக்க வாசகர் அருளிச் செய்த சிவபுராணம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் என்கோன் திருவாசகம் எனும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தன் பெய்க்கழல்கள் வெல்க, புறந்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றாதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறந்த எல்லை இலாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூண்டாய் புழுவாய் மரமாகி பல்விருஷமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓம்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. அஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. கறந்த பால் கன்னலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பு அறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இலாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்தொளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே இத்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இலா பொன்னியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் தின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உண்ணார் அமுதே உளானே வேற்று விகார விடக்கு உடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவர் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரரே போற்றி. ஓம் ஸ்ரீ காலசம்ஹார மூர்த்தியே போற்றி. ஓம் ஸ்ரீ கள்ளவாரண பிள்ளையாரே போற்றி. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே நமோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளி செய்த அபிராமி அந்தாதி. ஸ்ரீ கள்ளவாரண பிள்ளையாரே நமோ நமக. தாரமற் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமைமைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத் தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்பு சிலையும் என் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறுவி பிரிந்தேன் என் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழு நரகக்கு உறவாய மனிதரையே.
மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடிக் கோமளமே கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் ஈயும் என் புந்தி எந்நாளும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையாள் வருந்திய வஞ்ச மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கி அம்பிகை அம்புயம் மேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. சென்னியது உன் பொற்திருவடித் தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் சிந்துர வண்ண பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் கூடி முறைமுறையே பன்னியது என்றும் உந்தன் பரமாக பத்ததியே. ததியுறு மத்திற் சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியுறு வண்ணம் கருதுகண்டாய் கமலாலயனும் மதியுறு வேணி மகிழ்நனும் மாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சிந்துர அருண சுந்தரியே. சுந்தரி எந்தை துணைவி என் பாசத் தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினாள் மகிடம் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணந்தோன் கந்தரி கைத்தலத்தாள் மலத்தாள் என் கருத்தனவே. கருத்தன எந்தை தன் கண்ணன்ன வண்ண கனக வெற்பில் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முருத்தன மூரலும் நீயே அம்மே வந்தென் முன்னிற்கவே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள் எழு தாமரையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்தன்றும் பிறந்தவளே அழியாமுத்தி ஆனந்தமே. ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தானந்தமான சரணாரவிந்தம் தவள நிற கானந்தம் ஆடரங்காம் எம்பிரான் முடிக்கண்ணியதே. கண்ணியது உன் புகழ் கற்பது உன் நாமம் கசிந்து பத்தி பண்ணியது உன் இரு பாதாம்புயத்தில் பகலிரவா நண்ணியது உன்னை நயந்தோர் அவையைத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவி ஏழையும் பூத்தவளே. பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரைகண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல்திசை முகர் நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரிலுனை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டி நின் தன்னழியே. தன்னளிக்கும் என்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார் மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவானவர்த்தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியாமுத்தி வீடுமன்றோ பண்ணளிக்கும் சொற்பரிமள யாமலை பைங்கிளியே. கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்தொளிரும் ஒளிரே ஒளிரும் ஒளிக்கிடமே எண்ணில் ஒன்றுமில்லா வெளியே வெளிமுதல் பூதங்களாகி விரிந்த அம்மே அழியேன் அறிவு அளவிற்கு அளவானது அதிசயமே. அதிசயமான வடிவுடையாள் அரவிந்தமெல்லாம் துதிசயமானன சுந்தரவல்லி துணையிறுதி பதிசயமான தபசயமாக முன் பார்த்தவர்த்தம் மதிசயமாக அன்றோ வாமபாகத்தை வவ்வியதே. வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமணக் கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே. வெளிநின்ற நின் திருமேனியை பார்த்தென் விழியும் நெஞ்சும் களிநின்ற வெள்ளம் கரைகண்டதில்லை கருத்தினுள்ளே தெளிநின்ற ஞானம் திகழ்கின்றது என்ன திருவுளமோ ஒளிநின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. உறைகின்ற நின் திருக்கோவிலின் கேள்வர் ஒரு பக்கமோ அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ அமுதும் நிறைகின்ற வெண்திங்களோ கஞ்சமோ எந்தன் நெஞ்சகமோ மறைகின்ற வாரிதியோ பூரணாச்சல மங்கலையே. மங்கலை செங்கல சம்முலையாள் மலையாள் வருணச் சங்கலை செங்கை சகலகலாமயில் தாவுகங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் புடையாள் உடையாள் பிங்கலை நீலி செய்யாள் வெளியாள் பசும்பெண் கொடியே கொடியே இளவஞ்சிக் கொம்பே எனக்கு வம்பே பழுத்த படியே மறையின் பரிமளமே பனிமால் இமயப் பிடியே பிரமன் முதலாய தேவரை பெற்ற அம்மே அடியேன் இறந்து இங்கு இனி பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளே. கொள்ளேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டந்தன்னை விள்ளேன் பரசமயம் விரும்பேன் மீயன் ஊலங்குக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைத்த கள்ளே களிக்கும் களியே அளிய என் கண்மணியே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணிப்புனைந்த அணியே அணியும் மணிக்கழகே அணுகாதவர்க்குப் பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரு விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. பின்னே திரிந்து உன் அடியாரை பேணிப் பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னையான் மறவாமல் நின்று ஏத்துவனே. ஏத்தும் அடியவர் ஈரேழுலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழலணங்கே மணம் நாறும் நின் தாளிணைக்கென் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகையுடைத்தே. உடைத்தனை வஞ்சப் பிறவியை உள்ளமுருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணியெனக்கே அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கை எல்லாம் நின் அருட்புனலால் துடைத்தனை சுந்தரி நின் அருள் ஏதென்று சொல்லுவதே. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடும் புல்லும் பரிமளப் பூங்கொடியே நின் புதுமலர்த்தாள் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. சித்தியும் சித்தித்தரும் தெய்வமாகி திகழும் பராசக்தியும் சத்தித்தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புரக்கும் புறத்தை அன்றே. அன்றே தடுத்து என்னை ஆண்டு கொண்டாய் கொண்டதல்ல என் கை நன்றே உனக்கினி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரை ஏற்றுகை நின் திருவுளமோ ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. உமையும் உமையொரு பாகரும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார் இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. ஆசைக்கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லற்பட இருந்தேனை நின் பாதம் என்னும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்வேன்.
ஈசர் பாகத்து நேரிழையே. இழைக்கும் வினைவழியே அடும்காலம் எனை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் அத்தர் சித்தமெல்லாம் குழைக்கும் களபக் குவிமுலை யாமளை கோமளமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே. வந்தே சரணம் புகும் அடியாருக்கு வானுலகம் தந்தே பரிவொடு தான் போய் இருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அழகர் பருமணி ஆகமும் பாகமும் பொற்செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. திங்கட் பகவின் மணம் நாறும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கொரு தெய்வம் எய்தியவா எண் இறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ தரங்கக் கடலுள் வெங்கட்பணி அணை மேல் துயில் கூறும் விழுப்பொருளே. பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும்போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்து இருள் ஏதும் இன்றி ஒளிவெளி ஆகி இருக்கும் உந்தன் அருள் ஏது அறிகின்றிலேன் அம்புயாதனத்து அம்பிகையே. கைக்கே அணிவது கன்னலும் பூவும் கமலம் அன்ன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை விட அரவின் பைக்கே அணிவது பன்மணிக் கோவையும் பட்டும் எட்டு திக்கே அணியும் திருவுடையானிடம் சேர்பவளே. பவளக் கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவளத் திருநகையும் துணையாய் எங்கள் சங்கரனை துவளப் பொருது துடியிடை சாய்க்கும் துணை முலையாள் அவளை பணிமின் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே. ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டு அந்தகன்பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டு மேல் இவற்றின் மூளுகைக்கு என் குறை நின் குறையே அன்று முப்புரங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வாணுதலே. வாணுதற் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திறைஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு கண்ணியள் அல்லாத கன்னியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே. புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியம் செய்ய கணவரும் கூடி நின் நம் காரணத்தால் நண்ணி இங்கே வந்து தம் அடியார்கள் நடு இருக்க பண்ணி நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே. இடம் கொண்டு விம்மி இமைகொண்டு இணை கொண்டு இறுகி இளகிமுத்து வடம் கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய நெஞ்சை நடம் கொண்ட கொள்கை நலம் கொண்ட நாயகி நல்லறவின் படம் கொண்ட அல்குல் பணிமொழி வேத பரிபுரையே. பரிபுர சீரடி பாசாங்குசை பஞ்சப்பாணி இன்சொல் திரிபுர சுந்தரி சிந்துர மேனியள் தீமை நெஞ்சில் புரிபுர வஞ்சரை அஞ்சக்குனி பொரு புச்சிலைக்கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத்து இருந்தவளே. தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்கலமாம் அவளே அவர் தமக்கு அன்னையும் ஆயினள் ஆகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலை இறைவியுமாம் துவளேன் இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய்த்தொண்டு செய்தே. தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்திச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசடியின் கண்டு செய்தால் அது கைத்தவமோ அன்றி செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே.
வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம் அடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றோ புதுநஞ்சை உண்டு கறுக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே. வாழும்படி ஒன்று கண்டுகொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும்படி அன்று வெல்லும்படி அன்று வேலை நிலம் ஏழும் பருவுரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே. சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றி படரும் பரிமளப் பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமைப்போதிருப்பார் பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. குரம்பை அடித்து குடிபுக்க ஆவி வெண்கூற்று கிட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வளைக்கை அமைத்து அரம்பை அடுத்த அரிவையர் சூழ வந்து அஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்த இசைவடிவாய் நின்ற நாயகியே. நாயகி நான்முகி நாராயணி கைநளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதினச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகியாதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம் பாவங்களே செய்து பாழ் நரகக் குழிக்கே அழுந்தும் கைவர்த்தமோடென்ன கூட்டினியே. மழை. ஓம் ஸ்ரீ சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன் நமோ நமக. ஓம் ஸ்ரீ சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன் நமோ நமக. ஓம் ஸ்ரீ சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன் நமோ நமக. ஓம் ஸ்ரீ அகரமெனக்கு உயிர்க்கு ஆதியே போற்றி, ஆருயிர்க்குயிராய் அமைந்தாய் போற்றி, இச்சா சக்தியாய் இயைந்தாய் போற்றி, ஈசனருளுக்கு இனியாய் போற்றி, உண்மை பொருளாய் ஒளிர்வாய் போற்றி, ஊக்கமும் உணர்வும் உதவுவாய் போற்றி, எழில் தரும் இயற்கை பொருளே போற்றி, ஏழிசைத்தாம் இசைப்பாய் போற்றி, ஐயம் தவிர்க்கும் அன்னையே போற்றி, ஒன்றென விளங்கும் உணர்வே போற்றி, ஓதாதுணர்ந்திடும் ஒளியே போற்றி, ஔவியம் நீக்கிய அருளே போற்றி, அக்கிய பொருளாய் அமைந்தாய் போற்றி, கண்ணுள் மணியாய் கலந்தாய் போற்றி, காட்சி பொருளாய் விரிந்தாய் போற்றி, கிரியாசக்தியாய் கிளர்ந்தாய் போற்றி, கீழ்மை தவிர்த்து எம்மை காப்பாய் போற்றி, குணமெனும் குன்றாய் நிகழ்வாய் போற்றி, கூர்த்த மதியினை கொடுப்பாய் போற்றி, கொஞ்சும் குரல் கேட்டு இறங்குவாய் போற்றி, கேட்ட வரங்கள் ஈவாய் போற்றி, கைத்தவம் ஒழித்தருள் கடலே போற்றி, கொண்டல் நிற பூங்கொடியே போற்றி, கோதில் உளங்கொடி கொள்வாய் போற்றி, பெயர்க்கனியே போற்றி, எம்மோர் மழவேந்தரசியே போற்றி, சதுர்முறை கிரைவியே தாயே போற்றி, சான்றோர் தவத்தின் உருவே போற்றி, சிந்தை கொடிகொள் தெய்வமே போற்றி, சீரும் திருவும் அருள்வாய் போற்றி, சுருதி பொருளென தோற்றுவாய் போற்றி, சூரிய சந்திர சுடரே போற்றி, செம்பொருளாக திகழ்வாய் போற்றி, சேவடி பணிவோர் திருவே போற்றி, சைவ நெறியில் அழைப்பாய் போற்றி, சொல்லும் பொருளும் துலங்குவாய் போற்றி, துலக்குவாய் போற்றி, சோர்வினை போக்கும் ஜோதியே போற்றி, சௌபாகியம் அருள் தாயே போற்றி, ஞான சக்தியாய் நவில்வாய் போற்றி, நேயம் உருமகம் நிறைந்தாய் போற்றி, டம்பம் தவிர்க்கும் அன்னையே போற்றி, இணக்கம் பெறுவோருக்கு இறைவியே போற்றி, தளிர்போல் மேனி ஒளிர்வாய் போற்றி, தாமரை சீரடி அமைந்தாய் போற்றி, திங்கள் முகத்து திருவே போற்றி, தீம்பால் மொழியே செப்புவாய் போற்றி, துடியிடை பெற்ற ஸ்வர்ணமே போற்றி, தூமணி ஆரமிடற்றாய் போற்றி, தெளிந்த தன் நன்னெஞ்ச தேவியே போற்றி, தேன்போல் இனிக்கும் செஞ்சொலா போற்றி, தெய்வீகம் போற்றுவார் தன்னிழல் போற்றி, தொல்லற் பயனாய் துலங்குவாய் போற்றி, புதுமை யாவும் புதுக்குவாய் போற்றி, பூரண இன்பப் போழியே போற்றி, பெண்மைக்கரசாய் பிறங்குவாய் போற்றி, பேரின்பக் கடல் ஆவாய் போற்றி, பைம்பொன் நிறத்துப் பாவாய் போற்றி, பொறையே பூணாய் பூண்பாய் போற்றி, போற்றுவார்க் கிறங்கும் தாயே போற்றி, மலரும் மனமென மயங்குவாய் போற்றி, மாதவ தோட்கருள் மாதா போற்றி, மிடித்தவிர்த்தாளும் விமலையே போற்றி, மீனவர் மகளாய் விளங்குவாய் போற்றி, முடிவிலா ஞான முதல்வியே போற்றி, மூர்த்திகள் பலவாய் தோற்றுவாய் போற்றி, மென்மைகள் யாவிலும் மிளிர்வாய் போற்றி, மேதினிக்கரசியாய் விளங்குவாய் போற்றி, மையல் நீக்கிடும் ஐயை போற்றி, மொழிந்திடும் முத்தமிழ்க்குதவுவாய் போற்றி, மோனளத்தமர்ந்த முழுமுதல் போற்றி, மௌவலம் குழல் நீள் மயிலே போற்றி, இயல் இசை நாடகத்து இயைவாய் போற்றி, அரவமோடாடிடும் அம்பிகை போற்றி, இலகொளி பரப்பிடும் எந்தாய் போற்றி, வரங்கள் பலவும் வழங்குவாய் போற்றி, வான்முழையாகி காப்பாய் போற்றி, விண்ணும் மண்ணும் விரிந்தாய் போற்றி, வீடு பேர் அளிக்கும் மெய்ப்பொருள் போற்றி, வெற்றியின் சின்னமாய் மிளிர்வாய் போற்றி, வேதப்பொருளின் விளைவே போற்றி, வையங்காக்கும் மணியே போற்றி, அழகெல்லாம் ஒன்றாய் அமைந்தாய் போற்றி, இளமையில் என்றும் இருப்பாய் போற்றி, அறநிலை ஆற்றின் அமிழ்ந்தே போற்றி, அனந்தமும் நீயே ஆவாய் போற்றி, கவின் பெரும் கற்பு கனலே போற்றி, செழியின் அநீதி தீர்த்தாய் போற்றி, செல்லிக்குதவிய திருவே போற்றி, திரிசூலங்கை திகழ்வாய் போற்றி, மதுரகாளி மாதா போற்றி, எல்லா உயிரும் ஈன்றாய் போற்றி, நல்லவை யாவும் நல்குவாய் போற்றி, போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி, மங்களம் முழங்கும் மணியே போற்றி, போற்றி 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 ஜெய ஜெய போற்றியே. ஓம் ஸ்ரீ சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன் நமோ நமஹ. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. கிருஷ்ணா.